ஈடின் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சிழைத்தவர் தமை கண்டே இழைத்தேன்.
நான் இன்னும் 3 மாதத்தில் உங்களுக்கு உறுதியை தருவோம். இப்போ சொல்லி 25 வருஷம் ஆகுது, அந்த உறுதி கொடுக்க இல்லை.
அப்படின்னு சொல்லி இப்போ எங்களுக்கு உதவி கிடைக்காட்டி நாங்கள்லாம் சாகிற நிலையில் இருக்கிறோம்னு சொன்னோம். நீங்கள் செத்தா எங்களுக்கு பரவாயில்லன்னு சொன்னார். அப்போ நாங்கள் செத்தா பரவாயில்லன்னு சொன்னால் எங்களுடைய நிதிகள், எங்களுடைய இதுகள்லாம், எங்களுடைய உரிமைகள்லாம் பெற்று தர மாட்டீங்களான்னு கேட்டோம். ஓ, எலும்பி போ, உன்னோட கதைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
வெளிநாட்டிலிருந்து எவ்வளவோ காசுகளை உதவிகளை வாங்கி தாங்கள் எடுத்துக்கிட்டு நல்ல சுகபோகமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்காங்க. நாங்கள் கண்ணால் பார்த்து கொண்டு தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒன்றும் இல்லை. இதே நிலவரத்தில் தான் நாங்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை தேடவோ பார்க்கவோ கேட்கவோ ஒருவரும் இல்லை. வார காசை எங்களுக்கு அகதிகளாகிய நாங்கள் எங்களுக்காக வார காசை ஒவ்வொரு அவங்க எடுத்து அவங்க சுகபோகமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்களோ ஒழிய எங்களுக்கு எங்களை திரும்பி பார்ப்பாரும் இல்லை. இன்னைக்கு அகதி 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 அகதின்னு தொடர்ந்து வந்து கொண்டிருந்தாலும் எங்களை வச்சு தான் உழைச்சி தாங்கள் காருகள் வீடுகள் கட்டடங்கள் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நாங்கள் இருந்தோ இல்லாமல் போனாலும் பரவாயில்ல, உண்மையை தான் நான் பேசுவேன். இதுதான் இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது. இதை தெரிஞ்சு எங்களுக்குன்னு உதவி செய்யறதுக்கு முன் வந்து யாரும் இல்லை. ஏதோ பிச்சைக்காரனுக்கு மாதிரி அங்கே ஒரு சின்ன ஏதாச்சும் செஞ்சு போட்டு டப்புன்னு போயிடுறாங்க. இதை தேடி பார்க்கறதுக்கோ தேடுறதுக்கோ ஒருவரும் இல்லை. இதை தேடி பார்த்து இன்னைக்கு உரிய அதிகாரிகள் இதுக்கு சரியான தீர்வை பெற்றுக் கொடுக்கும்படி நான் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு காரியாலயம் கூட இல்லாமல் இருந்தது. அப்போ நாங்கள் வந்த உடனே தான் அவர் வந்து அங்கங்கே கூட்டம் நடக்கிறது, சின்ன சின்ன போராட்டங்கள், அதாவது இந்த ஆடு கோயிலில் ஆடு வெட்டக்கூடாது, அது இது மாதிரியான சின்ன வேலைகளை தான் செய்து கொண்டிருந்தாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொஜெக்ட் செய்யறதுக்கான வாய்ப்பாக போயிட்டுது. மற்றபடி அவங்கள்ட்ட வேலை செய்யறதுக்கும் ஆட்கள். அப்போ இங்கே பப்பட கம்பெனி அது இதெல்லாம் ஆரம்பிக்க இதெல்லாம் வெளிநாடுக்கு அனுப்பப்பட்டு பணம் பிடிச்சி அனுப்பப்பட்டு இதெல்லாம் தாங்கள் தான் செய்கிறதாக நிதிகள் பெறப்பட்டு பல்வேறு விதமாக இவங்க நிதிகளை சேகரிக்கிறதுக்கு உண்மையிலேயே கைதேர்ந்தவர். அதில் அறவழி போராட்டக்குழு செயலாளர் ஜீவகதாஸ் வந்து இந்த மாதிரி நிதிகளை நிதி நிறுவனங்கள் வசூலிக்கிறவங்க சரியான தகுதி, சரியான கட்டிக்காரர். ஆனால் அது இந்த மக்களுக்கு எந்த விதமான உதவியும் கிடைக்கல. அப்போ சிஸ்டர் இந்த வீட்டை கட்டி முடிஞ்ச உடனே இவங்க என்ன, இவங்க கட்டினது சிஸ்டர், அதை திறந்து வச்சு திறப்பு வழங்குறவங்க அறவழி போராட்டக்குழு. அறவழி போராட்டக்குழு இதை அனுபவிச்சதை தவிர ஒன்றும் செய்யலை. ஆனால் அவங்க தான் திறப்பு வழங்குற சொன்னால் இன்னும் 3 மாதத்தில் உங்களுக்கு உறுதியை தருவோம். இப்போ சொல்லி 25 வருஷம் ஆகுது, அந்த உறுதி கொடுக்க இல்லை.
ஈடின் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சிழைத்தவர் தமை கண்டே இழைத்தேன். ஈடின் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சிழைத்தவர் தமை கண்டே இழைத்தேன். ஈடின் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சிழைத்தவர் தமை கண்டே இழைத்தேன். ஈடின் மாணிகளாய்.